வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தமிழக வெற்றி கழகம் சார்பாக தேசிய மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் பாதுகாப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் விழா நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகம் திருப்பூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக தேசிய மகளிர் தினத்தை முன்னிட்டு தாராபுரம் அண்ணா சிலை அருகில் மகளிர் பாதுகாப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் விழா நடைபெற்றது. இவ்விழாவை திருப்பூர் கிழக்கு மாவட்டம் மகளிர் அணி மாவட்ட தலைவர் திருமதி செல்வி ரமேஷ் தலைமையேற்று விழாவை ஒருங்கிணைப்பு செய்தார். இவ்விழாவில் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் யுவராஜ் மகேஷ் அவர்கள் முன்னிலையிலும், மாவட்ட இணைச் செயலாளர் ஷேக் ஃபரீத், மாவட்ட பொருளாளர் சதீஷ்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் சொர்க்கம் ரமேஷ் ஹரிதாரணி மற்றும் மாவட்ட தொண்டரணி தலைவர் சபரிநாதன், தாராபுரம் நகர செயலாளர் சார்லி விக்டர், நகர இணைச் செயலாளர் ரமேஷ், இளைஞர் அணி நகர தலைவர் கதிர், செயலாளர் அபுதாஹிர், மாவட்ட மகளிரணி நிர்வாகிகள் நாகலட்சுமி, எஸ்தர் ராணி, எமிமா மற்றும் மகளிர் அணி நகர ஒன்றிய கழக பேரூர் நிர்வாகிகள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சிறைப்படுத்து.
சிறைப்படுத்து, சிறைப்படுத்து.
பாலியல் மிருகங்களை சிறைப்படுத்து.
பாலியல் மிருகங்களை சிறைப்படுத்து.
வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம்.
கண் துடைப்பு வேண்டாம்.
கண் துடைப்பு வேண்டாம்.
மாவு கட்டு பத்தல.
மாவு கட்டு பத்தல.
பத்தல, பத்தல. மாவு கட்டு பத்தல. தூங்காதே, தூங்காதே.
தூங்காதே, தூங்காதே.
தமிழக அரசே.
Very talented. So our Thalapathy is there. We believe two thousand twenty-six really uh, he come forward. We couldn't expect we come uh, to, to, uh, yes, of course we have take some challenges, come forward all the women and do some challenges really. Then uh, one more I Paliyal. So five years uh, last uh, we had in uh, Uttar Pradesh or somewhere Madhya Pradesh. ஒரு குழந்தை வந்து உண்மையாலுமே எதிர்பார்க்க முடியல. அதே மாதிரி ஒரு டாக்டர், ஒரு பொண்ணு மத்திய பிரதேசத்துல அஹ், பாலியல் பலாத்காரம் பண்ணி இறந்துருச்சு. இந்த மாதிரி சிறை ச- ந- வன்முறைகள் பலவும் நடந்துட்டு இருக்கு. அதாவது மக்களுக்கு ஒரு நல்லாட்சி வழங்கணும், ஒரு மாற்றத்தை மக்கள் கிட்ட இல்லாம போச்சு. அதாவது கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவை காட்டிலும் தமிழ்நாட்டுக்குள்ள என்ன அப்படிங்கன்னா நிறைய ஒரு மக்கள் கிட்ட வந்து டிஎம்கேலுக்கு ஒரு இதா இருந்தார். பட் எந்த ஒரு எதிர் மாற்றத்தையும் டிஎம்கே நமக்கு தரல. நான் தளபதி தருவாருன்னு நான் சத்தியமா நினைக்கிறேன். தருவாரு கண்டிப்பா. அதுக்காக வந்து நம்ம கண்டிப்பா உழைக்கணும். அதாவது எல்லாருமே அஹ் எல்லா எல்லாருமே இப்ப ஜென்ரேஷன்ல யூத் அப்படிங்கறத வந்து நம்ம நினைக்கணும். நினைச்சா கண்டிப்பா தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்துக்காக நம்மளும் உ- உழைப்போம்.